ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard second டேர்மில் அலகு 2 மின்னோட்டவியல் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எக்ஸ் என குறிப்பிடப்பட்டுள்ள புள்ளியை வினாடிக்கு 10 அலகுகள் கொண்ட மின்னோட்டம் கடத்தி செல்கிறது எனில் அம்மின்சுற்றில் செல்லும் மின்னோட்டத்தின் அளவு என்ன? ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ 10 ஆம்பியர். கேள்வி 2, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் எந்த சாவியை எல், எம் அல்லது என் இருக்குல்ல, இதில் மூடினால் மின் விளக்கு எரியும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் ஆப்ஷன் டி சாவி எல் அல்லது எம் மற்றும் என். அடுத்து கேள்வி 3, சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் MA அளக்கப்படுகிறது எனில் 0.25 ஆம்பியர் ஏ மின்னோட்டத்தினை மில்லி ஆம்பியரில் கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3க்கான பதில் ஆப்ஷன் சி 250 MA. கேள்வி 4, கீழ்காணும் எந்த மின் சுற்றில் மின் விளக்குகள் தொடரிணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தேர்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, மரபு மின்னோட்டத்தின் திசை எலக்ட்ரானின் பாயும் திசைக்கு டேஷில் அமையும் அப்படின்னா எதிர் திசையில் அமையும். 1க்கான பதில் எதிர் திசையில். கேள்வி 2, ஓரலகு கூலும் மின்னோட்டமானது ஏறக்குறைய டேஷ் புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். இதுக்கான பதில் 6.242 × 10⁻¹⁸. 3, மின்னோட்டத்தை அளக்க டேஷ் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. மின்னோட்டத்தை அளக்க அம்மீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. 3க்கான பதில் அம்மீட்டர். கேள்வி 4, மின்கடத்து பொருட்களில் எலக்ட்ரான்கள் அணுக்களோடு டேஷ் பிணைக்கப்பட்டிருக்கும். மின்கடத்து பொருட்களில் எலக்ட்ரான்கள் அணுக்களோடு தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். 4க்கான பதில் தளர்வாக. 5, மின்கடத்து திறனில் எஸ்ஐ அலகு டேஷ் ஆகும். மின்கடத்து திறனில் எஸ்ஐ அலகு siemens by metre S by M. அடுத்து தேர்ட் ரோமன், சரியாக தவறாக பார்த்துடலாம். 1, எலக்ட்ரான்கள் ஓட்டத்தின் திசை மரபு மின்னோட்டத்தின் திசையிலேயே அமைகிறது. இது தவறு. 2, வீடுகளில் உள்ள மின் இணைப்பில் அதிக மின்பளு இருந்தால் மின் உருகு இழை உருகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு, உருகும் அப்படின்னு வரணும். 3, பக்க இணைப்பில் மின் சாதனங்கள் கிளைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இது கரெக்டு. 4, மின்னோட்டத்தினை ஏ என்ற குறியீட்டால் குறிப்பிடப்படுகிறோம்.
இது கொடுத்துருக்காங்க. இது தவறு. எப்படி எழுதியிருக்கணும் அப்படின்னா மின்னோட்டத்தினை ஐ என்ற குறியீட்டால் குறிப்பிடுகிறோம் அப்படின்னு எழுதியிருந்தால் அது கரெக்டு. ஏ அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து தவறு. 5, குறைக்கடத்தியின் மின்கடத்து திறன் கடத்தி மற்றும் கடத்தா பொருளின் மின்கடத்து திறனின் மதிப்புகளுக்கு இடையே அமைகிறது. இது வந்து கரெக்டு. அடுத்து ஃபோர்த் ரோமன், மின்கலம். இது வந்து வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் சாதனம். சாவி அப்படிங்கிறது மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுகிறது. 3, மின்சுற்று அப்படிங்கிறது மின்னோட்டம் செல்லும் ஒரு தூண்டின்பான் மூடிய பாதை. 4, குறு சுற்று அப்படிங்கிறது அதிக மின்பளு. 5, மின் உருகி அப்படிங்கிறது மின்சுற்றில் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பாதுகாப்பு சாதனம். அடுத்து ஒப்புமைப்படுத்துக பார்த்துடலாம். நீர் வந்து குழாய், மின்னோட்டம் அப்படிங்கிறது மின்கம்பி. ரெண்டாவது தாமிரம் அப்படிங்கிறது கடத்தி, மரக்கட்டை அப்படிங்கிறது கடத்தா பொருள். நீளம் அப்படிங்கிறது மீட்டரு, மின்னோட்டம் அப்படிங்கிறது அம்மீட்டர். 4, மில்லி ஆம்பியர் அப்படின்றது 10⁻³ மைக்ரோ ஆம்பியர் அப்படிங்கிறது 10⁶. கூற்று காரணம் பார்த்துடலாம். கூற்று, தாமிர மின்கடத்து கம்பிகள் உருவாக்கப்படுகிறது. கூற்று கரெக்டு தான். காரணம், தாமிர குறைந்த மின் தடையை கொண்டுள்ளது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போ 1க்கான பதில் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கம். அடுத்து கேள்வி 2, கூற்று, ஏ அறுதிர் கடத்திகள் மின்னோட்டத்தை தன் வழியே அனுமதிக்கிறதில்ல. கூற்று கரெக்டு தான். காரணம், ஆர் அறுதிர் கடத்திகளில் கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லை. இதுவும் கரெக்டு தான். அப்போ 2க்கான பதில் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கம்.
2 வாரம் நாங்கள் எதுவுமே நல்லா இல்லை. நல்லா இல்லை.
இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.